மாறன் சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா கிட்ட வந்து பாண்டியன் வந்து எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராமச்சந்திரனுக்கு நடந்த அதிரடியான ஒரு விஷயத்தை பார்த்து மொத்த குடும்பம் வீரா மாறன்லேருந்து எல்லாரும் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீராவும் ராமச்சந்திரனும் ரெண்டு பேரும் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. மாமா இப்படி நம்ம ரெண்டு பேரும் வந்து தனியாக வந்து இப்போ ஒரே இடத்துல தேடி போயிட்டு இருந்தால் நிச்சயமாக கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால் நீங்கள் ஒரு பாதையில் போங்க, நான் ஒரு பாதையில் போகிறேன் அப்படிங்கிறப்ப, வேண்டாமா நான் சொல்கிறத கேளு, இந்த நேரத்தில் வந்து நம்ம தனித்தனியாக போய் தேட வேணாம், எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரே மாதிரியே போய் தேடிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் அங்கே நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து இந்த பக்கம் சொல்லிட்டு இந்த பக்கமாக ரெண்டு பேரும் தனித்தனியாக நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து வீராவை பார்த்து, என்ன வீரா இந்த நேரத்தில் வந்து நீ வந்து உன் புருஷனை தேடி வந்துட்டுருக்க, எங்கே அவன் எங்கேயாவது தள்ளாடி கீழே விழுந்திருப்பான், நீ அவனுக்காக போய் வந்து நீ என்னைய வந்து வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன நியாயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா கிட்ட வந்து பேசாமல் அவன் உனக்கு வேண்டாமே, நீ வேணா என்னைய கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா கையை பிடிச்சோன்னே வந்து பலார்னு அடிக்கிறாங்க. என்ன தைரியத்தில் என் மேலே கை வைக்கிறான், அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி செம்ம கோவத்தோட வந்து வீரா பேசுகிறாங்க. ஓ நான் எனக்கு அந்த விஷயம் எல்லாம் உன்னை பற்றி எதுவும் தெரியாது, தெரிஞ்சிருந்துச்சுன்னு ஏன் நான் உன்னை அன்றைக்கே வந்து உள்ளே தூக்கி வச்சுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஓ நீயும் உன் புருஷனும் வந்து போனால் போதுன்னு என்னை மன்னிச்சு விட்ருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் சொன்னோன்னே, ஆமாம் அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. அந்த செகண்டே வந்து கையை பிடிச்சிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் புருஷனை தானே தேடுற, அவன் இனிமேல் உன் கூட வந்து இருக்க மாட்டான், நீ வா என் கூட சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்க. கவலைப்படாத, இனிமே தான் வந்து நான் உன்னை வந்து என்ன பண்ண போகிறேங்கிறத மாறனை வந்து பாரு அப்படின்னு சொல்லி மரத்தில் கட்டி போட்டிருக்கிறத பார்த்தோன்னே வந்து கத்த மாறனை வந்து பார்க்குறாங்க. மாறா எந்திரி மாறா, இங்கே வா, இங்கே பாரு, இவன் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான் பாரு, எந்திரி அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. ராமச்சந்திரன் வந்தோடனே, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் பையனை அப்படின்னா, பாடுறா பையன் மேலே வந்து இவ்வளோ பாசமாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா மேலே கையேட்றா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து வேட்டி மடித்து கட்டிக்கிட்டு செம மாசா டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் பின்னாடிலேருந்து ஒரு ஆள் வந்து ராமச்சந்திரன் வந்து லைட்டாக வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னா அவர் வந்து அங்கேருந்து அழைச்சிட்டு போய் ஒரு காருக்குள்ளே வந்து லாக் பண்ணி உட்கார வச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்போ தான் வந்து கருப்புசாமி சொன்னது வந்து ஞாபகம் வருது. உடனே வந்து அண்ணா வாண்ணா வாண்ணா, நீ வந்தால் தான் என்னையும் சரி என் புருஷனையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சொன்ன வேகத்துக்கு வந்து கரெக்டாக அங்கே வந்துடுறாப்புல மாறனோட ஃப்ரெண்டு வந்து வந்தோடனே வந்து, ஏய் நீ எதுக்கு இந்த விஷயத்தில் தலையிடுற அப்படின்னு அரவிந்த் கேட்டோன்னே, ஏய் யாரை பாத்திரா என்ன பேசுகிற அப்படின்னு இந்த விஷயத்தில் வராதானே, ஏய் பாண்டியன்டா வீராவோட அண்ணன்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா மேலேருந்து கையை எடுறா அப்படின்னு சொல்லிட்டு செம பலாருன்னு பலாருன்னு அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். எல்லாரையும் அடித்து முடிச்சதுக்கப்புறமா வந்து கரெக்டாக வந்து வீரா ஓடி போய் வந்து மாறனை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு மாறா எந்திரி மாறா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் புரியுது அண்ணன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறனை அப்படியே விட்டுட்டு அண்ணனை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோன்னே வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா நீ வந்து என்னை விட்டுட்டு போன, நீ இல்லாமல் நான் வந்து நம்ம குடும்பம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, போனா நான் எவ்வளோ தூரம் வந்து உன்னை கூட வந்து சந்தோஷமாக எத்தனை வருஷம் வாழணும்னு நினச்சிருந்தேன், நீ என்னடான்னா இப்படி என்னை விட்டுட்டு இவ்வளோ சீக்கிரம் வந்து இப்படி போயிட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, முடிஞ்சதை பற்றிலாம் பேசவே கூடாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் எங்கேயும் யார் கூடயும் வந்து நான் உன்னை விட்டுட்டு போகவே இல்லை. நான் எப்போவுமே உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நீயும் சரி, நீ நல்லபடியாக படித்து பெரிய ஆளாகி ஒரு வேலைக்கு போய் நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும், அதுதான் என்னோடய ஆசை. நீ படிப்பை விட்டுறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி நிறைய குழப்பங்கள்லேருந்து எல்லாமே இருக்கும், அது எல்லாத்தையும் வந்து கூடி சீக்கிரம் உன்னை விட்டு தன்னாலேயே விலகும் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை இப்படி பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா உன் வாழ்க்கை நீ நினச்சதை விட நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த கண்மணி வந்து எதுக்கெடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு தப்பு தப்பாக முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கா. அவளை வந்து நீ தான் வந்து வழி நடத்தி புரிய வைக்கணும். பிருந்தா வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, அவளையும் நீ நல்லபடியாக பார்த்துக்கணும். அம்மா வந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் உன்கிட்ட வந்து சொல்லவே மாட்டாங்க, நீ தான் அப்பப்போ போய் வந்து அவங்கள பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா, போகாதண்ணா, என்னை விட்டுட்டு எங்கண்ணா போகிற அப்படின்னு கை பிடிச்சோன்னே, இங்கே பாரு நான் எங்கேயுமே போகலை, நான் எப்போவுமே உன் கூட நிச்சயமாக இருப்பேன், அதை முதல்ல நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி அவர் போனோன்னு பார்த்தா திரும்பி பா வீரா முன்னாடியே வந்து காண மறைஞ்சிடுறாரு. உடனே வந்து மாறனை வந்து எழுப்புறாங்க. வந்து அப்போ மாறனால் வந்து டக்குன்னு எந்திரிக்க முடியல. ஆஹா மாமா எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா தான் வந்து வீரா வந்து போய் வந்து கரெக்டாக வந்து கார்கிட்ட போய் வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தோன்னே பார்த்தா இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து எந்த ஏமா வீரா மாறனுக்கு என்னமாச்சு அப்படின்னா, அவன் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் வந்து காப்பாற்றியாச்சு அப்படின்னோடனே, யாரும்மா அப்படின்னோடனே நான் சொல்கிறேன் வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே பார்த்தா மாறன் கயிறெல்லாம் வந்து க ஒவ்வொன்றா வந்து அவுத்து விட்றாங்க. அவுத்து விட்டதுக்கப்புறமா எந்திரி மாறா வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா மாறனால் லைட்டாக எந்திரிக்க முடியலன்னொன்னே ரெண்டு பேரும் வந்து வீராவும் சரி இந்த பக்கம் ராமச்சந்திரனும் தோளில் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கண்மணி வந்து என்ன இன்னும் ஒரு நல்ல தகவல் எதுவுமே வரமாட்டேங்குது, இந்த அரவிந்த் வந்து என்ன ஒரு நல்ல முடிவு எடுத்திருப்பானா, நிச்சயமாக நம்ம வெறுப்பேற்றுனதுக்கு அவன் ஒரு முடிவு இன்னைக்கு மாறனுக்கு வந்து ஒரு வழி பண்ணியிருப்பான் அப்படின்னு தான் நம்பிட்டு இருக்காங்க சந்தோஷமாக. அப்போ கரெக்டாக வந்து வள்ளி வந்து ரொம்ப வந்து எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து ஆண்டவன் நீ தான் வந்து என் குடும்பத்தை வந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும், உன்னை நம்பி தானே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக வந்து அப்போ தான் மைக் செட்டு போட்டுக்கிட்டு இருக்கவர் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படிங்கிறப்ப வள்ளி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு திரும்பி போ வா நான் போய் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடலான்னு போகிறாங்க. கரெக்டாக வந்து மாறனை வந்து அப்படியே தூக்கிட்டு தோளில் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ராமச்சந்திரன் வந்து கிட்டக்க வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து வீரா வந்து எல்லார்கிட்டையும் சொன்னோன்னே தப்பிச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து கடுப்பில் இருக்காங்க. அப்போ வந்து ராகவன் செம கோவத்தில் வந்து பேசுகிறாங்க, அந்த அரவிந்தை வந்து சும்மா விடக்கூடாது, இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாக இருந்தோன்னா சரியாக வராது அப்படிங்கிறப்ப ராமச்சந்திரன் தடுத்து நிப்பாட்டுறாங்க. இப்போதைக்கு எதுவும் வந்து தேவையில்லாமல்லாம் பேசாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, ராத்திரி நேரத்தில் வந்து இவ்வளோ தூரம் கத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், விடு, எதுவாக இருந்தாலும் காலையில் நம்ம போய் பேசிக்கலாம், அதான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்த செகண்டே வந்து டப்புன்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தோன்னே வந்து ராமச்சந்திரன் பார்த்து வந்து மாறன் அப்போ வரைக்கும் வந்து டயர்டாக இருந்தாங்க. டக்குன்னு மாறனும் ஓடி வந்துடுறாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சு அப்படின்னு வந்து செம எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஏய் என்ன ஆச்சு, இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு இருந்தா இன்னொரு காரை எடு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து மாறன் வந்து சரி இங்கே மொத்த குடும்பம் வீரா மா எல் வள்ளி எல்லாரும் அழ ஆரம்பித்தோன்னே தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க, முதல்ல அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றி அழைச்சிட்டு இங்கே கரெக்டாக வந்து இந்த வெள்ளைக்கோட்டுக்காரங்களை பார்க்குறதுக்காக வந்து அழைச்சிட்டு அங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கரெக்டாக வண்டி வந்து ஒரு டேபிளில் வச்சுட்டு ம ராமச்சந்திரனை வச்சுட்டு அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்பா எந்திரிப்பா மாமா என்ன ஆச்சு அப்படின்னு வந்து வீராவும் சரி அண்ணா எந்திரிச்சு பாருண்ணா அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க ராமச்சந்திரனை. ராமச்சந்திரனை வந்து நினச்சி மாறனும் சரி வீரா ரெண்டு பேரும் வந்து ரொம்ப வந்து கவலையோடு வந்து வெளியில் நின்று அழுதுட்டு இருக்கப்ப வள்ளி தான் வந்து ரொம்ப வந்து அண்ணன் இல்லாமல் வந்து நான் எப்படி அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக இருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து.